புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் 5, இறைவார்த்தைகள் 38 தொடக்கம் 42. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல் என்று கூறப்பட்டிருப்பதை கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், தீமை செய்பவரை எதிர்க்க வேண்டாம். மாறாக உங்கள் வலக்கன்னத்தில் அறைபவருக்கு மறுகன்னத்தையும் திருப்பிக் காட்டுங்கள். ஒருவர் உங்களுக்கு எதிராக வழக்கு தொடுத்து உங்கள் அங்கியை எடுத்துக்கொள்ள விரும்பினால் உங்கள் மேலுடையையும் அவர் எடுத்துக்கொள்ள விட்டுவிடுங்கள். எவராவது உங்களை ஒரு கல் தொலை வர கட்டாயப்படுத்தினால் அவரோடு இரு கல் தொலை செல்லுங்கள். உங்களிடம் கேட்கிறவருக்கு கொடுங்கள், கடன் வாங்க விரும்புகிறவருக்கு முகம் கோணாதீர்கள். சிந்தனை. கிறிஸ்துவின் வருகைக்கு முன் இஸ்ரேல் மக்களின் நம்பிக்கை நூற்றாண்டுகளுக்கு மேலாக வளர்ச்சி அடைந்து கொண்டு வந்தபோது அவர்களின் ஒழுக்கமும் வெவ்வேறு படிநிலைகளில் வளர்ச்சி கண்டது. பழைய ஏற்பாட்டில் ஒழுக்க நெறிகள் வரையறுக்கப்படும் முன்பு ஒரு குடும்பத்தால் இன்னொரு குடும்பத்துக்கு தீங்கிழைக்கப்படுகின்ற பொழுது அதற்கு பழிவாங்கும் நோக்குடன் இன்னும் கூடுதலான கடுமையான தீமைகள் அந்த குடும்பத்துக்கு இழைக்கப்பட்டு வருவது பொதுவான நடைமுறையாக இருந்து வந்தது. இது மாறி மாறி தொடர்ச்சியாக பழிவாங்குவதையும் நீண்டகால பகைமையையும் குடும்பங்களிடையே ஏற்படுத்தியிருந்தது. ஆனால் பழிவாங்கும் சட்டங்கள் கொண்டு வரப்பட்ட போது முன்னேற்றங்கள் ஏற்பட்டன. ஒருவர் மற்றவருக்கு காயம் ஏற்படுத்தினால் அவருக்கும் அவ்வாறே செய்யப்படும். முறிப்புக்கு முறிப்பு, கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல், இது போன்றே காயம் உண்டாக்கியவருக்கும் செய்யப்படும். லேவியராகமம் 24:19-20. இது ஒரு புது வகையான நீதி. இது ஏற்கனவே இருந்த கடுமையாக பழிவாங்கும் முறையை தடுத்தது. இது நீண்ட காலமாக இருந்து வந்த குடும்ப பகைமையை முடிவுக்கு கொண்டு வந்தது. இந்த பழிவாங்கும் சட்டத்தையே இயேசு இங்கு குறிப்பிடுகின்றார். இயேசு இங்கு கற்பிக்கும் ஒழுக்கம் புதியதும் மிகவும் உயர்ந்ததுமாகும்.
இயேசு கூறுகிறார், தீமை செய்பவரை எதிர்க்க வேண்டாம், தீமை செய்பவருக்கு மறுகன்னத்தை காட்டு. பாவத்துக்கு எதிராக கடுமையான நீதி நிலைநாட்டப்பட்டிருந்தாலும் இயேசுவின் புதிய போதனையாகிய இரக்கம் ஒவ்வொரு கடனையும் தீர்த்து விடுகிறது. முதலாவதாக, எங்கள் பாவங்களின் மன்னிப்புக்காக எங்கள் மேல் ஆண்டவரின் இரக்கம் பொழியப்படுகிறது. நாங்கள் உண்மையாகவே மனம் வருந்தி திருந்துகின்ற போது அந்த இரக்கம் எமது பாவத்தின் கடனை தீர்த்து விடுகிறது. ஆனால் நம்முடைய பாவங்களுக்காக கடவுளிடம் நாம் செலுத்திய கடன்கள் மன்னிக்கப்பட்டு திருப்பி செலுத்தப்பட வேண்டுமென்று நாம் விரும்பினால் மற்றவர்களுக்கும் நாம் அவ்வாறே செய்ய வேண்டும். அவர்களுக்கு எதிராக எதையும் சுமத்தக்கூடாது. ஆனால் இயேசு இன்னும் அப்பாலே செல்கிறார். இயேசு தம்முடைய சீடர்களை புதிய ஓர் அடிப்படையான தாராள அன்புக்கு அழைக்கின்றார். இந்த புதிய ஒழுக்க கோவை கடவுளின் அரசின் மக்கள் எவ்வாறு வாழ வேண்டும் என்பதை கற்பிக்கின்றது. அதாவது, ஒருவர் செய்த பாவத்தை மன்னித்தால் மட்டும் போதாது, மாறாக இரக்கம் கேட்பவருக்கு கொடுக்கச் சொல்கிறது. ஒரு மைல் நடக்க கேட்டால் 2 மைல் நடவுங்கள் என்கிறது. அதாவது, கிறிஸ்தவ அன்பு அனைத்து நீதியையும் இன்னும் சிறப்பாக மன்னிப்பையும் கடந்து செல்ல வேண்டும் என்று அறிவுறுத்துகின்றது. இதுவே இயேசுவின் அடிப்படையான புதிய படிப்பினையாகும். இன்று எம்மை துன்பத்துக்கு உள்ளாக்கும் காயம் எதுவென்று சிந்திப்போம். இதனை நாம் எவ்வாறு கையாளுகின்றோம்? அளவு கணக்கில்லா இரக்கத்தினால் கடவுள் உம்மை மன்னிக்கும் போது நீரும் அதே இரக்கத்தை உம்மை காயப்படுத்தியவருக்கு கொடுப்பீரா? செபம். ஆண்டவரே, எம்மை காயப்படுத்தியவர்களை மன்னித்து அவர்களை அன்பு செய்யும் வரம் தாரும். ஆமென்.